ரஷ்யா அருகே தீ விபத்திற்குள்ளான கப்பலில் பொறியாளராக வேலை பார்த்த தஞ்சை மாவட்டம் மதுக்கூரைச் சேர்ந்த தமிழரின் கதி என்ன என்று தெரியவில்லை. இது பற்றிய முக்கிய செய்தியை பார்க்கலாம். இது தொடர்பாக எமது தஞ்சை மாவட்ட செய்தியாளர் சரவணகுமாரிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். சரவணகுமார், இப்போ ரஷ்யா அருகே தீ விபத்திற்குள்ளான கப்பல்ல பொறியாளராக வேலை பார்த்த தமிழர் யாரு, அவர் குறித்து சொல்லுங்க.
அதாவது ரஷ்யா அருகே வந்து கப்பல்ல தீ விபத்து நடைபெற்றுச்சு. இந்த தீ விபத்து எப்படின்னா, ரஷ்யால இருந்து துருக்கி நோக்கி சென்றுட்டு இருந்த ஒரு கப்பலும் ஒரு சரக்கு கப்பலும் எரிபொருள் மாற்றும் போது இந்த தீ விபத்து நடைபெற்றிருக்கு. இந்த தீ விபத்துல இந்தியாவே இந்தியாவில் தமிழகத்தைச் சேர்ந்த தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர் வடக்கு ஊராட்சியைச் சேர்ந்த ஆனந்தசேகர், இவர் வந்து இராணுவத்துல வேலை பார்க்கிறாரு. இவருடைய மகன் அவினாஷ், அவர் வந்து மரைன் இன்ஜினியராக இருக்கிறாரு. இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வந்து அந்த தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான கப்பல்ல சரக்கு கப்பல்ல வேலைக்கு இருந்திருக்கிறாரு. சம்பவத்தன்னைக்கு வந்து அந்த கப்பல் வந்து துருக்கி நாட்டில இருந்து ரஷ்யா நோக்கி போயிருந்தது. அப்போ ரஷ்யா அருகே உள்ள ஒரு தீவுக்கிட்ட மற்றொரு கப்பலுக்கு எரிபொருள் பரிமாற்றம் செய்யும் போது இந்த தீ விபத்து நடைபெற்றது. இதுல வந்து அவினாஷ் சென்ற கப்பலும் மற்றொரு மற்றொரு கப்பலும் தீப்பிடித்து எரிஞ்சதுல விபத்து விபத்து ஏற்பட்டு பலர் இறந்திருந்தாங்க. சிலர் வந்து காயங்களுடன் மீட்கப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில இந்த விபத்துல இந்த விபத்து நடந்த க கப்பல்ல வந்து அவினாஷ், மதுக்கூரை சேர்ந்த அவினாஷும் பொறியாளராக வேலை பார்த்துட்டு இருக்கிற வேலை வேலை பார்த்திருந்தாரு. ஆனா அவரு அவரை பத்தின தகவல் வந்து மிஸ்ஸிங் அப்படின்னு தான் வந்திருக்கு. அவரை காணலைன்னு தான் வந்திருக்கு வெளியே. அவருடைய நிலை என்ன, என்ன ஆச்சு, அவருக்கு அவரை பத்தின எந்த தகவலுமே வரல. ஆனா இந்திய தூதரகத்திலிருந்து மிஸ்ஸிங் லிஸ்ட்ல அவருடைய பேரை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அது அவங்க குடும்பத்துக்கு வந்து சேர்ந்திருக்குது. இப்போ வந்து அவங்க குடும்பத்துல வந்து என்ன பண்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னுடைய மகனுடைய நிலை என்ன அப்படிங்கறதே எங்களுக்கு தெரியல. அஞ்சு நாட்கள் ஆயிடுச்சு. அஞ்சு நாள் ஆன நிலையில இன்னமும் வந்து இந்த மாதிரி எந்த தகவலும் மாவட்ட நிர்வாகத்திலிருந்து வரல அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து மத்திய மாநில அரசு கிட்ட வந்து தன்னுடைய மகனுடைய நிலை என்னங்கிறத சொல்லணும் அப்படிங்கிறத வந்து நம்ம News 7 Tamil தொலைக்காட்சி மூலமா வந்து அவங்க கோரிக்கையா விட்டுருக்காங்க. ஆஹ் சரி.
சரவணகுமார், தற்போது மத்திய மாநில அரசுகள் சார்பா என்ன நடவடிக்கை இதுவரைக்கும் எடுக்கப்பட்டிருக்கு?
ஆஹ் அதான் அதாவது இந்த அவினாஷுடைய குடும்பத்துக்கிட்ட வந்து இது வரைக்கும் மத்திய மாநில அரசுகள்ல இருந்து மாவட்ட நிர்வாகம் வரைக்கும் யாருமே தொடர்பு கொள்ளல. அவங்க மனு வந்து இன்னைக்கு தான் கொடுக்குறாங்க, மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்குறாங்க. ஆனா லிஸ்ட் வந்து வெளியுறவு அந்த ரஷ்ய தூதரகத்திலிருந்து இங்க வந்துருச்சு, இவர் இந்த மாதிரி காணாம போயிருக்கிறாருன்னு வந்திருக்குது. ஆனாலும் மத்திய அரசோ மாநில அரசோ இது தொடர்பான எந்த விதமான தொடர்பும் அந்த குடும்பத்துக்கிட்ட நேற்று இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து தொடர்பு கொள்ளலை. இதை பத்தின தகவல் அப்படியே அவ நேரடியா வந்து நம்ம மத்திய மாநில அரசுகள் மூலமா இவங்களுக்கு கிடைக்கல. இதை இந்த மத்திய மாநில அரசுகளுக்கு இந்த நிலவரம் தற்போது தன் மதுக்கூரை சேர்ந்தவர் வந்து அதுல காணாம போயிருக்கிறாருங்கிற விஷயமே தெரியுமாங்கிறதே இந்த குடும்பத்துக்கு தெரியல. அந்த அந்த காரணத்தால அந்த குடும்பமே வந்து எப்படின்னா என்ன நிலைன்னே தெரியாம ஒரு ரொம்ப சோகத்துல இருக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கையே என்னன்னா, மத்திய மாநில அரசுகள் துரித நடவடிக்கை எடுத்து தன்னுடைய மகனின் நிலை என்னங்கிறத வந்து உடனடியாக தெரிவிக்கணுங்கிறத அவங்களோட கோரிக்கை இருக்கு. சுதர்சன்.